கோரக்பூரில் முன்னூறு பொதுமக்களின் குறைகளை கேட்டறிந்த உ பி முதல்வர் யோகி ஆதித்யநாத். கோரக்பூர் கோரக்நாத் கோவிலில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் முதல்வர் யோகி ஆதித்யநாத் கலந்து கொண்டு பொதுமக்களின் குறைகளை கேட்டறிந்தார். நில ஆக்கிரமிப்பு புகார்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க அதிகாரிகளுக்கும் உத்தரவிட்டார். உத்தரபிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் தனது கோரக்பூர் பயணத்தின் போது ஞாயிற்றுக்கிழமை காலை கோரக்நாத் கோவிலில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் கலந்து கொண்டு சுமார் முன்னூறு பேரிடமிருந்து மனுக்களை பெற்றுக்கொண்டார். மக்களின் குறைகளை தீர்க்க அரசு முன்னுரிமை அளிப்பதாகவும் கவலைப்பட தேவையில்லை என்றும் அவர் உறுதியளித்தார். அனைத்து புகார்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் கூறினார். மக்கள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் மக்களின் குறைகளை கேட்ட முதல்வர் யோகி அருகிலிருந்த அதிகாரிகளிடம் பாதிக்கப்பட்ட ஒவ்வொருவருக்கும் உதவ நடவடிக்கை எடுக்குமாறும் காலதாமதம் மற்றும் வெளிப்படைத்தன்மை இல்லாததை அனுமதிக்க கூடாது என்றும் அறிவுறுத்தியுள்ளார். ஞாயிற்றுக்கிழமை காலை கோரக்நாத் கோவில் வளாகத்தில் உள்ள மகத் திக் விஜய்நாத் ஸ்மிருதி பவனுக்கு முன்பாக மக்கள் குறைதீர்க்கும் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு வந்தவர்கள் வழக்கம் போல் நாற்காலியில் அமர வைக்கப்பட்டனர். முதல்வர் யோகி ஆதித்யநாத் அவர்களிடம் நேரில் சென்று அனைவரின் குறைகளையும் பொறுமையாக கேட்டறிந்தார். அனைவருக்கும் தீர்வு காணப்படும் என்றும் யாரும் பதற்றமடையவோ கவலைப்படவோ தேவையில்லை என்றும் அவர் உறுதியளித்தார். அவர் மக்களிடமிருந்து மனுக்களை பெற்று அனைத்து பிரச்சனைகளுக்கும் விரைவாகவும் தரமாகவும் தீர்வு காணப்படும் என்றும் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். நில ஆக்கிரமிப்பு குறித்து சில புகார் அளித்தனர். அதற்கு அவர் கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் உத்தரவிட்டார். யாருடைய நிலமும் ஆக்கிரமிக்கப்படக்கூடாது என்றும் தாதாக்கள் அல்லது நில மாபியாக்கள் இதுபோன்ற செயல்களில் ஈடுபட்டார் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் கூறினார். குற்றம் மற்றும் குற்றவாளிகள் மீது பூஜ்ய சகிப்புத்தன்மை கொள்கையை நமது தராதரமாக இருக்க வேண்டும் என்றும் முதல்வர் யோகி கூறினார். வழக்கம் போல் சிலர் மக்கள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் மருத்துவ உதவி கோரியும் வந்தனர். மருத்துவ செலவுக்கு பணம் பற்றாக்குறை ஒருபோதும் தடையாக இருக்காது என்று முதல்வரிடம் அவர்களிடம் கூறினார்கள். மருத்துவ செலவுக்கான மதிப்பீட்டை விரைவாக தயாரித்து அரசுக்கு அனுப்பி வைக்குமாறு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். முதல்வர் நிதியிலிருந்து போதுமான நிதியும் வழங்கப்படும் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.